திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபை சா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வரம் பெருமான் பொற்பாதங்களை மனம் மொழி மெய்களால் பணிந்து போற்றிக் கொண்டு நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார்களையும் ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார்களங்களையும் முக்கரணங்களால் வழுத்தி கொண்டு 24வது சன்னிதானத்தை பணிந்து சைவந்தாட்டார் பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய தலம் நானூர் மயானம் என்பது. இது காவிரிக்கு தென்கரையில உள்ள ஒரு தலம், 96வது தலம் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தாற் போல கும்பகோணத்திலிருந்து குடவாசல் செல்லக்கூடிய பேருந்துல இதுக்கு போகலாம். சுவாமியுடைய திருநாமம் பலாசவனநாதர், அம்பாளுடைய திருநாமம் பெரிய நாயகி. 4 வேதங்களும் வணங்கின தலம். ஆபத்தம்ப ரிஷியால் பூஜிக்கப்பட்டது. ஞானசம்பந்த பெருமானோட பதிகம் ஒன்று இருக்கு. இந்த ஊர்க்காரங்க அடிக்கடி சிவபெருமான் திருமேனில பாம்பு ஊர்வதாக கூறி அதற்கு பாலூரு மலைப்பாம்பும் பனிமதியும் மத்தமும் மேலூரும் செஞ்சடையான்னு இந்த தேவாரத்துல அதை காட்டியிருக்காரு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். கல்வெட்டுக்கள்லாம் நிறைய இருக்கு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். எல்லாமே சோழர்களுடைய எழுத்துக்களா இருக்கு அப்படின்னு பாக்குறோம். நாலூர் அப்படிங்கிறது செற்றூர் கூற்றத்து பிரம்மதேயம் அப்படின்னு சொல்லப்படுது. சுவாமிக்கு திருமயானத்து பரமசுவாமி, மூலத்தானத்து மகாதேவர், பிரம்மீச்சுரத்து மகாதேவர் அப்படிங்கிற திருநாமங்கள்லாம் இருக்கு. மேலும் கோயில்ல அகத்தீஸ்வரரை உடைய கோயில் அப்படின்னு ஒரு இருக்குது. அதுக்கும் தனியா ஆதாரங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறதும் பாக்குறோம். நாலூர் வானவர் மாதேவி சதுர்வேதி மங்கலம்ங்கிற பேரும் இதுக்கு இருந்திருக்கு. நாலூர்ல திரு கச்சபீச்சரத்து பெருமாள், காம பரமேஸ்வரத்து பெருமாள், திரு நாராயண விண்ணகரம் போன்ற தளிகளும் இருந்திருக்கு. ஊர்ச்சபை இருந்திருக்கு. தென்கரையில செம்பியன் மாதேவி சதுர்வேதி மங்கலம்னு ஒரு ஊர் இருந்திருக்கு. கடைத்தெருவுல அங்காடி கூலிங்கிற ஒரு வரி வசூலித்து கோயிலுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அந்த காலத்துல. சரி, அதற்கு அடுத்தாற் போல நானூர் வியாபாரி நாரணன் சோழ மகன் ஆன திரு நாரக்காயன் அப்படிங்கிறவன் 12 விளக்குகளுக்காக 12 ஈழ காசுகளை கொடுத்தான் அப்படிங்கிற. மற்றும் ஒரு ஆலப்புழில் பெண் ஒருத்தி இந்த கோயிலுக்கு 2 விளக்கு தந்திருக்கா. நானூர்ல ஒரு புளிய மரத்துக்கு கீழே ஊரார் கூடி கோயிலுக்கு விரோதமாக இருக்கக்கூடிய ஆட்கள் கிராமத்து துரோகிகள் ஆகி சிவனை தொடமாட்டார் ஆவார்கள்னு தீர்மானம் செஞ்சாங்க. இதெல்லாம் ராஜராஜன் காலத்துல நடந்தது அப்படின்னு சொல்லப்பட்டது. சரி, இப்ப இந்த அளவுல பார்த்து கொண்டு இப்போது பதிக வரலாறை பார்க்கலாம். செம்பொன் மலை வல்லியார் அருள் ஞானப்பால் உண்ட ஞானசம்பந்த பெருமான் திரு அரதை பெரும்பாழி முதலாகிய திருத்தலம் பல அடைந்து வழிபட்ட பின்பு திருநாலூர்மயானம் அடைந்து நயந்து இறைஞ்சி பாடிய நீடு தமிழ் தொடை இது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, இப்போது முதல் பாடல். பாலூறு மலைப்பாம்பும் பனிமதியும் மத்தமும் மேலூரும் செஞ்சடையான் வெண்ணூல் சேர் மார்பினன் நாலூர் மயானத்து நம்பான் அடி நினைந்து மாலூரும் சிந்தையர்பால் வந்தூரா மறுபிறப்பே என்று சொல்லுகிறார். அற்புதமான பாடல். என்னது பால் அப்படிங்கிறது இந்த இடத்துல என்ன பொருள்? ஏன்னா தமிழ்ல ஒரு சொல்லுக்கு பல பொருள் வரும் இல்லையா? இந்த இடத்துல பக்கத்துலன்னு புரிஞ்சுக்கிடணும். பக்கத்துல ஊர்ந்து செல்லக்கூடிய மலைப்பாம்பும் குளிர்ந்த மதியும் ஊமத்தை மலர் இதெல்லாம் பொருந்த பெற்ற செஞ்சடையப்பராக இருக்கிறார் சுவாமி. அப்புறம் வெண்மையான பூநூல் சேர்ந்த மார்பினரா இருக்காரு. நாலூர் மயானத்துல இருக்கக்கூடிய பெருமான், அதான் நம்பாங்கிறது சுவாமியை தான் குறிக்குது. அவரோட அதாவது நம்புவதற்கு உரியவர், அவரோட திருவடியை நினைந்து அதாவது சிவபக்தியிலே நல்ல திளைக்கக்கூடிய மனம் உடையவர்களுக்கு மறுபிறப்பு வந்து பொருந்தாது என்று ஆணித்தரமாக பலன் சொல்லி இருக்கிறார் நம்முடைய ஞான சம்பந்த பெருமான். அம்மையால ஞானப்பால் ஊட்டப்பட்டவரோட வாக்கு பாத்தீங்களா? அதனால என்ன சொல்றாரு அப்படின்னா, பெருமான் திருவடியை நினைந்து சிவபக்தியில திளைத்தால் மறுபிறப்பு இல்லை என்று சொல்லுகிறார். மாலுங்காட்டி வழிகாட்டி வாரா உலக நெறியேற கோலங்காட்டி ஆண்டான்னு திருவாசகத்துல பாக்குறோம் இல்லையா? மால் அப்படின்னா அன்பு தான், சிவபக்தியை தான் சொல்லுது. மால் கொடுத்து ஆவி வைத்தார் மாமரை காடனாரேன்னு அப்பர் சுவாமி சொல்லுவாரு. அவரே ஐந்தாம் திருமுறையில மாலோடும் தொழுவார் வினை வாடுமே, அன்போடு நம்ம வழிபட்டா வினை வாடும் என்று சொல்லியிருக்கிறார். என்னிடை மாலும் உண்டு இறை என்றன் மனத்துள்ளே மறுபிறப்பு வந்து ஊரா இல்லையா? அதனால இந்த சுவாமிய நம்ம மனசுல நினைச்சாச்சு அப்படின்னா நமக்கு மறுபிறப்பு வராது. ஊரா அப்படின்னா வராது, பொருந்தாது அப்படின்னு. சுவாமிய மனசுல தியானம் பண்ணும்போது சுவாமி இருப்பாரு. அப்புறம் எப்படி நமக்கு வினை வரும்? அப்புறம் எப்படி வினையால தானே பிறவி வரும்? அப்ப பிறவியும் இல்லை. சரி, முதல் பாடலோட பலனை பார்த்தாச்சு. இனி இரண்டாம் பாடல். சூடும் பிறை சென்னி சூழ் காடிடமாக ஆடும் பறை சங்கலியோடு அழகாக நாடும் சிறப்போவா நாலூர் மயானத்தை பாடும் சிறப்போர் பால் பற்றாவாம் பாவமே. இந்த பாடலுக்கும் பலன் சொல்லியிருக்கார். பொதுவா பதிகத்துக்கு பலன் சொல்வார்.
10 பதிகம் 10 பாடலையும் படிச்சா ஒரு பதிகம் படிச்சோம்னு அர்த்தம். அப்ப 11வது பாடல்ல பலன் சொல்வார். சில பதிகங்கள்ல இப்படி பாடல் தோறும் பலன் சொல்வார். இதுல என்ன சொல்றாரு, முதல்ல சுவாமி வந்து பிறையை சூடி இருக்கிறார். பிறை சூடும் சென்னி இல்லையா, அதனால ஜடையில வந்து பிறை அணிந்திருக்கிறார். அடுத்து காடு சூழ்ந்த பகுதியில என்ன பண்றாராம், சங்கு ஒலிகளோடு இல்லையா, பறை சங்கு அந்த ரெண்டு ஒலியோடு சுவாமி என்ன செய்யறாராம், அழகாக ஆடுகிறார். அப்படிப்பட்ட பெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய நாடும் சிறப்போவான பலராலும் நாடுவதற்கு சிறப்பு குன்றாத, அதாவது விரும்புவதற்கு சிறப்பு குன்றாத இந்த தலத்து நாலூர் மயானத்தை யாரெல்லாம் பாடுகின்றார்களோ அவங்கள பாவம் பற்றாவன்னா பாவங்கள்லாம் பற்றாது, பற்ற முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, அப்போ ஆடும் பறை அப்படிங்கும் போது அங்கே அதாவது சூழ் காடிடமாக ஆடும் இல்லையா முதல்ல, திருப்பி பறை சங்கலியோடு அழகாக ஆடுவார்னு வருது. அதனால சதா நிறுத்த மூர்த்தின்னு சுவாமிக்கு ஒரு திருநாமம் உண்டு, எப்போதும் நடனம், அது தனக்காக இல்ல நமக்காக. அப்போ பாடுனா பாவம் பற்றாது, இந்த பாடலின் சாராம்சம். இனி மூன்றாம் பாடல். கல்லாலின் நிழல் மேவி காமுறு சீர் நால்வர்க்கு என்று எல்லா அறனுரையும் இன்னருளால் சொல்லினான். நல்லார் தொழுதேத்தும் நாலூர் மயானத்தை சொல்லாதவரெல்லாம் செல்லாதார் தொன்னெறிக்கே அப்படிங்கிறார். கல்லால் மரத்தின் கீழே யார் இருப்பார்? தட்சிணாமூர்த்தி பெருமான். சனகாதி முனிவர்கள் அந்த நால்வர்களுக்கு அவர் என்ன செய்யறாரு, ஞானத்தை சொல்லுகிறார் இல்லையா. கல்லாலின் உடை அமர்ந்து நான்மறை ஆரங்கம் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கு வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் இல்லை அப்படின்னு வரும். அதுல எல்லாமாய் அல்லதுமாய் இருந்தவனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைத்து பவத்தொடக்கை வெல்வோம். தட்சிணாமூர்த்தி பெருமான வழிபட்டோம்னா நமக்கு பிறவி குறையும் சொல்லப்பட்டது. அவர் ஞானமூர்த்தி, அவரை ஞானத்தால் தொழணும், பரிகாரத்துக்காக தொழக்கூடாது. சரி, அப்படி நால்வருக்கும் எல்லா அறத்தை எடுத்து சொன்ன அது இன்னருளால் சொல்லினான்னு சொல்லுது. அழகா சின்முத்திரையிலேயே சொல்லியாச்சு. பதி தனியா இருக்கு, பசு வந்து பாசங்களோட சேர்ந்துருக்கு. நமக்கு 5 விரல்களை வச்சே சொல்லிட்டாரு அவரு. அதனால அந்த ஆள்காட்டி விரல் தான் ஆன்மான்னு பாக்குறோம். அடுத்த பாம்பு விரல் வந்து நடுவிரல் வந்து ஆணவம், அடுத்து கன்மம், அடுத்து மாயைன்னு பாக்குறோம். பெருவிரல் வந்து பதி. இப்போ அந்த ஆன்மா வந்து இந்த 4 விரலோட 3 விரலோட இல்லாம பெருவிரலை நோக்கி மடங்கிடணும். திருவடியை வணங்கிட்டுனா இந்த 3ல இருந்து நம்ம வெளியே வந்துடலாம்னு அழகா சொன்னார் தட்சிணாமூர்த்தி பெருமான். அவரை நல்லார் தொழுதேத்தும் நாலூர் மயானம் இல்லையா? யாரு தொழுவா? கற்றவர் தொழுதேத்தும் சீர்கரையூர்னு வரும். அதை கற்றவர்கள், நல்லவர்கள், நல்ல புண்ணியம் செய்தவர்கள், என்ன புண்ணியம் செய்தனை, என்ன மாதவம் செய்தனை, அதெல்லாம் செஞ்சிருக்கணும். செஞ்சாதான் வணங்க முடியும். அந்த அப்படி அந்த பெருமானை அப்படி வழிபடக்கூடியவர்கள் என்ன செய்யணுமா? அந்த நாலூர் மயானத்தை அந்த பெருமானோட புகழை சொல்லாதவர்கள் சைவ நெறிக்கண் செல்ல முடியாது என்று சொல்லுகிறார்கள். சொல்லாதவர்கள்னா என்னது? இறைவனோட புகழை சொல்லி வழிபடணும், துதித்தல், பாடுதல். அந்த பொருள் சேர் புகழை பாடாதவங்க நிச்சயமா, ஆனா தொல்நெறி அனாதியான சைவம் இல்லையா? சைவத்தின் மேல் சமயம் வேறில்லைன்னு இருக்கு இல்லையா? அந்த சைவத்தை சார முடியாது என்று சொல்லுகிறார். சரி, ஞானமூர்த்தியை வணங்குறதுக்கு ஒரு பக்குவம் வேணும் இல்லையா? அதுதான் சொல்றார். சரி, இனி நான்காம் பாடல். கோலத்தார் கொன்றையான் கொல்புலி தோல் ஆடையான் நீலத்தார் கண்டத்தான் நெற்றியோர் கண்ணினான் ஞாலத்தார் சென்றேத்தும் நாலூர் மயானத்தில் சூலத்தான் என்பார்பால் சூழாவாம் தொல்வினையே அப்படிங்கிறார். இந்த முந்தின பாட்டுல தொல் நெறி வந்தது, இதுல தொல் வினை வருது. சரி, இதுல முதல்ல என்ன சொல்லியாச்சு? அழகான கொன்றை மாலையை சூடியவர், புலித்தோலை அணிந்தவர், நீல நிற பொருந்திய கண்டம் அப்படின்னு சொன்னனாலே பிரதோஷத்துக்கு எழுதிக்கிடலாம். நெற்றியில ஒரு கண்ணு உடையவர். ஞானம்னா உலகம், ஞானத்தார்னா உலகத்தவர்கள் சென்று ஏத்தக்கூடிய நானூறு மயானத்துல அந்த பெருமானை சூலத்தினன் இல்லையா, சூலம் உடையவர் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் வணங்குகின்றார்களோ அவங்கள தொல்வினை இல்லையா, பழவினைகளாகிய சஞ்சிதங்கள் சூழாது அப்படின்னு சொல்றாரு. தொல்வினைன்னு சொன்னதுனால சஞ்சிதம்னு எடுத்துக்கிடலாம், இல்ல வினை சூழாதுன்னு பொருள் எடுத்துக்கலாம். ரெண்டு வகையாவும் எடுத்துக்கிடலாம். இந்த பாட்டுக்கு அந்த பலனை சொல்லி இனி ஐந்தாம் பாடல்ல என்ன சொல்றான்னு பார்க்கலாம். கரையார் மணிமிடற்றான் காபாலி கட்டங்கன் பிறையார் வளர்சடையான் பெண் பாகன் நண்பாய நரையார் பொழில் புடைசூழ் நாலூர் மயானத்து எம் இறையான் என்று ஏத்துவார்க்கு எய்துமாம் இன்பமே அப்படின்னு சொல்றாரு.
இப்போ கரையார் மணி மிடற்றான், விஷக்கரை பொருந்திய நீலமணி போன்ற மிடறு கழுத்தை உடையவர். அதனால இதுவும் பிரதோஷ பாடல். அடுத்து காபாலி, கையில கபாலத்தை இல்லையா, மண்டை ஓட்டை வைத்திருப்பவர், கபாலீஸ்வரர் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கட்டங்கன் இல்லையா, மழு ஏந்தி இருக்கிறதுக்கு சுவாமி அப்படி சொல்றது வழக்கம். பிறையார் வளர்சடைன்னு சொல்லும் போது வளரக்கூடிய பிறையை ஜடையில அணிந்தவர், தன்பால் நட்பு கொண்ட அம்மையை ஒரு பாகத்தில் வைத்திருப்பவர். அடுத்து நரைனா தேன்னு நமக்கு தெரியும், தேன்கள் நிறைந்த தேன் நிறைந்த பொழி புடைசூழ், அதாவது நல்ல பொழில்கள்லாம் சூழ்ந்திருக்கக்கூடிய நாலூர் மயானத்துல இருக்கக்கூடிய இறைவனே அப்படின்னு யாரெல்லாம் அவரை ஏத்துதல், ஏத்துதல்னா என்னது, பாடுதல். பாடி யாரெல்லாம் வழிபடுதாங்களோ அவங்களுக்கு இன்பம் வரும். அப்ப இன்பம் வேணும்னா அப்பர் சுவாமி சொன்ன மாதிரிதான், இன்பம் நம்மை ஏத்தும் நாள் துன்பம் நம்மை தொழா நாள்னு. அவரை ஏத்தி பாடிட்டே இருந்தா ஏத்தலாம் இடர் கெடலுமாம் அம்மையே சிவலோகம் ஆழ்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லை இல்லை. எல்லா ஞானிகளும் நமக்கு அதைத்தான் சொல்றாங்க. அதனால பாடணும் அப்படிங்கிறது வலியுறுத்தப்பட்டிருக்கு. அப்படி பாடுறவங்க நல்ல இன்பமா இருப்பாங்க அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இறைவன் கழலேத்தும் இன்பம் இன்பமேன்னு இவரே தில்லைக்கு பாடியிருக்கார்களே, அதையும் நினைவு கூர்ந்து கொள்ளலாம். இனி ஆறாவது பாடல். கண்ணா முதலாம் கனலாடிடமாக பன்னார் மறைபாடி ஆடும் பரஞ்சோதி நன்னார் புறமைதான் நானூர் மயானத்தை நன்னாதவரெல்லாம் நன்னாதார் நன்னறியே அப்படிங்கிறது பாடல். கண் பொலி நெற்றியினான் இல்லையா, அப்படி அழகா நெற்றியில கண் இருக்கு. அப்புறம் என்ன செய்யறாரா, கனலை ஆடும் களமாக கொண்டிருக்கிறார். அடுத்தால பண் அமைதியுள்ள வேதங்களை பாடுகின்றார். இந்த பதிகத்துல பாத்தீங்கன்னா சுவாமி வேதத்தை அருளி இருக்கிறார், வேதத்தை பாடுகின்றார்ங்கிறது மீள மீள சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து பாடிக்கொண்டே நடனம் ஆடக்கூடிய பரஞ்சோதி, மேலான ஜோதி. நன்னார்னா பகைவர்கள்னு அர்த்தம். அந்த பகைவர்களுடைய முப்புறங்களை அவரை வழிபடாதவங்க பகைவர்கள் தானே. அந்த முப்புறங்களை எய்தவர் அப்படின்னு அழித்தவர் அந்த சிவபெருமான் உரையக்கூடிய நாலூர் மயானத்தை நன்னாதவர்கள் இல்லையா, நன்னாதவர்கள்னா அணுகாதவர்கள், அணுகாதவர்கள்னா நன்னெறியை அடையாதவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களால நன்னெறி அடைய முடியாது.
நன்னெறினா என்னது? சரியை, கிரியை, யோகம், ஞானம், இந்த நாளும். இதுதான் நமக்கு அழிவில் தவம், இறப்பில் தவம்னு சொல்லுவோம். இந்த மூன்றாவது வரக்கூடிய ஞானத்தையும் சேர்த்து எட்டாம் சூத்திரத்தை நமக்கு அழகா தபத்தினில் உணர்த்த விட்டுன்னு வருதுல, அந்த தவம் வருவோம். இந்த தவத்தை நினைந்து கொள்ளணும். இறப்பில் தவம்னு சொல்லப்படும். சரி, ஆக சுவாமி வந்து நமக்கு ஞானம் காட்டுவர், நன்னெறி காட்டுவர். அப்பர் சுவாமி சொல்லுவார், நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே மற்றொரு இடத்துலையும் சொல்லுவார். அதனால அவரை அணுகினால் நன்னெறியை அடையலாம், இல்லைன்னா அடைவதற்கு சாத்தியம் இல்லை என்ற பலனை இப்பாடலில் ஒரு அருமையான ஒரு உபாயத்தை நாம் உய்வதற்கு சொல்லியிருக்கிறார். அதுதான் பாடல் பலன். இனி ஏழாவது பாடல். கண்பாவு வேகத்தால் காமனை முன் காய்ந்துகந்தான், பெண்பாவு பாகத்தான் நாகலோகத்தான் நாகத்தோலாகத்தான் நண்பா குணத்தோர்கள் நானூர் மயானத்தை என்பாவு சிந்தையார்க்கு ஏலா இடர்தானே அப்படிங்கிறது பாடல். அதாவது நெற்றி கண்ணிலிருந்து பரவிய அந்த வெம்மை வேகத்தால காமனை காய்ந்தவர், காய்ந்து உகந்த, அதுவும் இருக்கு அப்படி விட்டுறல. அந்த பெண்பாவு பாகத்தான் அப்படிங்கிறது மாதொரு பாகராக இருப்பது. அடுத்து நாகத்தோல் அகத்தான் அப்படிங்கும் போது தோல் ஆகத்தான் அப்படிங்கிறது என்னதுன்னா யானை தோலை. இந்த இடத்துல நாகம்ங்கிறதுக்கு யானைன்னு ஒரு பொருள் உண்டு, அந்த பொருள் எடுக்கணும். யானை தோலால் மேல போர்த்திக்கிட்டார் இல்லையா மார்புல, அது சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட சிவபெருமான் உறைவதும் நட்பு குணம் அமைந்தவர்கள் வாழ்வதும் ஆன நாலூர் மயானத்தை தியானி, அதை எண் அப்படின்னு சொல்லிக்கல, என்னன்னா தியானம் பண்ணுன்னு அர்த்தம். இப்ப யாரெல்லாம் தியானிக்கும் சிந்தை உடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஏலா இடர் தானேங்கும் போது இடர் வாராது அப்படின்னு சொல்லி. எப்படி அதாவது வாராது, ஏலா இடர் தானேன்னு, ஏலான்னா அது வந்து பொருந்தாது. எப்படி பொருந்தும்? சுவாமியை நம்ம வந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்ம சிந்தையில சுவாமி இருக்கும்போது சிந்திப்பார் அவர் சிந்தையுளானை அப்படின்னு இருக்கு. சுந்தரம் சுவாமி சொல்றாரு. சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான் என்று மணிவாசக பெருமான் சொல்றாரு.
அப்ப சுவாமி வந்து நமக்கு கூட இருக்கும்போது நமக்கு வந்து நிச்சயமாக இடர் வராது, துன்பம் வராது என்பது நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. சரி, அதற்கு அடுத்தாற் போல இப்போது எட்டாவது பாடல். 10 தலையோனை பாதத்தொரு விரலால் வைத்து மலையடர்த்து வாளோடு நாள் கொடுத்தான் நத்தின் ஒலியோவா நாலூர் மயானத்தின் அத்தன் அடி நினைவார்க்கு அல்லல் அடையாவே அப்படின்னு சொல்றாரு. 10 தலையோன் யாரு? ராவணன். எட்டாவது பாட்டே அவனுக்கு தான். அவனை ஒரே ஒரு விரலால, பாதத்துல இருக்கக்கூடிய ஒரே ஒரு விரலால அந்த மலைக்கு கீழாக அகப்படுத்தி அடர்த்து அப்புறம் அவனுக்கு பரிந்து அவனுக்காக வாழும் வாழ்நாளும் கொடுத்தவர் இல்லையா? வாளோடு நாள் கொடுத்தான்னு சொல்லியிருக்கு இல்லையா? அப்புறம் நத்து இல்லையா, நத்தின் ஒலின்னு சொல்லியிருக்கு இல்லையா? நத்து அப்படின்னா சங்கு. அந்த சங்கின் சங்கொலி முழங்கக்கூடிய நாலூர் மயானத்துல விளங்கக்கூடிய என்னோட தலைவர் இல்லையா, அந்த தலைவராகிய சிவபெருமான் திருவடிகளை நினைவவர்களை அல்லல் அடையாது அப்படின்னு சொல்றாரு. நம்ம விநாயகர் பெருமானுக்கு ஒரு பாடல் பாடுவோம். அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணம் அதிகமாம் அருளை கோபுரத்தும் மேவும் கணபழுதியை கை தொழுதற்கான படிப்போம். அதே மாதிரி நம்ம சுவாமிக்கும் அப்பர் சுவாமிகள் வந்து அல்லல்லன் செய்யும் அருவினையன் செய்யும் தொல்லை வல்வினை தொந்தந்தான் என் செய்யும் தில்லை மாநகர் சிற்றம்பலவனார்க்கு எல்லை இல்லதோர் அடிமை பூண்டேனுக்கே என்று பாடியிருப்பார். எப்படி அவரை நினைப்பவங்களுக்கு அல்லல் ஒண்ணும் செய்யாது அப்படின்னு இந்த பாடலோட பலன் சொல்லப்பட்டிருக்கு. சரி, இனி ஒன்பதாவது பாடல். மாலோட நான்முகனும் நேட வாழெறியராய் மேலோடு கீழ்காணா மேன்மையான் அப்படின்னு சொல்றாரு. அதாவது திருமாலும் நான்முகனும் தேடி மேலோடு கீழ் எவ்வளவு தேடினாலும் காண முடியாத வகையில, நேடன்னா தேடன்னு அர்த்தம். அப்புறம் வளர் ஏரியாயின்னா நெருப்பு பெருசாயிக்கிட்டே போகுது ஜோதி வந்து. அப்படி மேலோடு கீழ் காணா மேன்மையன் அப்படின்னு பெருசா அவரோட பெருமையை நமக்கு எடுத்து காட்டி அடுத்து என்ன சொல்றாரு? வேதங்கள் நாளோடும் ஆரங்கம் நாளூர் மயானத்தம் பாலோடு நெய்யாடி பாதம் பணிவோமே அப்படின்னு சொல்றாரு. அதாவது நமக்காக வேதங்களையும் 6 அங்கங்களையும் அருளிய நாலூர் மயானத்தில் இருக்கக்கூடிய பாலும் நெய்யும், அதாவது அது ரெண்டும் அவருக்கு அபிஷேகம் பண்ண ரொம்ப பிடிக்கும். அதனால அவர் அபிஷேக பிரியர் தானே, அதனால பாலும் நெய்யும் ஆடி மகிழ்பவன் அப்படிங்கிறது அவருக்கு அபிஷேகம் பண்ண அவர் சந்தோஷப்படுவாரு அப்படிங்கிறத சொல்லி அந்த பெருமானுடைய பாதங்களை நாம் பணிவோம் அப்படின்னு சொல்றாரு. பணிவார் அவர் பாவங்கள் பாற்ற வல்லார் அப்படின்னு பாக்குறோம். பாதம் பணிவார்கள் பெரும் பண்டம் அது பணியாய் இல்லையா? எல்லா ஞானிகளும் சொல்றாங்க, கண்டிப்பா நம்மளோட ஆன்மாக்கள் செய்ய வேண்டிய வேலை சுவாமியுடைய பாதத்தை பணியணும். அதுதான் நமக்கு அடைக்கலம், புகழ், சரண் என்ன எல்லாமே. சரி, அதற்கடுத்தாற் போல 10வது பாடல். துன்பாய மாசார் துவராய போர்வையார் உன் பேச்சு கேளாதே புண்ணியனை நண்ணுமின்கள் நண்பால் சிவாய என நாலூர் மயானத்தே இன்பா இருந்தானே ஏத்துவார்க்கு இன்பமே அப்படின்னு சொல்றார். துன்பாய அப்படின்னா துன்பமாகியற்று, மாசார்னா மாசம்னா அழுக்கு, அழுக்கு உடையவர்களும் துன்பமாகிய அழுக்கு உடையவர்களும். அடுத்து என்னதான் துவராய அப்படின்னு என்னது, பழுப்பு நிறத்துல இருக்கக்கூடிய போர்வையை அணிந்தவர்களாகவும், அந்த அதாவது சமணர்களையும் பௌத்தர்களையும் புறப்புற சமயங்களை எடுத்து சொல்லி அவங்களுடைய புன் பேச்சு கேளாது, பொருளற்ற பேச்சுக்களை எல்லாம் கேட்காத, முட்டை கட்டுரை மொழிவ கேளாதேன்னு சொல்வார். அதற்கு பதிலாக புண்ணியனை நன்னு மீன்கள் இல்லையா, புண்ணியத்தின் வடிவாக இருக்கக்கூடிய பெருமான் இல்லையா, அவர் வந்து சிவபுண்ணிய சொரூபமா இருக்கார். நம்முடைய சாத்திர நூல் ஆகிய சித்திக்கு மேல் நூல் இல்லைன்னு சொல்லுவோமே, அதுல நம்முடைய அருள்நந்தி சிவாச்சாரியர் சுவாமியை சொல்லும் போது புண்ணியனை பூசித்த புண்ணியத்தினாலேன்னு சொல்லியிருப்பார் 8ஆம் சூத்திரத்துல. அப்போ அந்த புண்ணியனை நண்ணுமின்கள் இல்லையா, அவரை என்ன செய்யணும், புண்ணியத்தின் வடிவா இருக்கக்கூடிய பெருமானோட அவர்கிட்ட வந்து நட்போட என்ன செய்யணுமா, நண்பால் சிவாய எனா, நட்போடு சிவாய நமங்க மந்திரத்தை சொல்லி அவரை அணுகுங்கள். அந்த பெருமான் நாலூர் மயானத்தில் இன்ப வடிவனாக இருக்கிறார். அவரை யாரெல்லாம் ஏத்துகின்றார்களோ அவர்களுக்கு இன்பம்தான் விளையும். இன்பமே என்னாலும் துன்பமில்லைன்னு அப்பர் சுவாமி சொல்வார் இல்லையா, அதை நம்ம மனதுல எடுத்துக்கிடலாம்.
அதாவது ஆன்மா எப்படி இருக்குன்னா சார்ந்ததன் வண்ணம். அப்போ அது வந்து ஆணவத்தை சார்ந்து துன்பத்துல இருக்கு. அதுக்கு பதிலு நம்ம பாசத்தை விட்டுட்டு பதிய சாரணும். பசுபதி அவர் நமக்கெல்லாம் தலைவர், பசுக்களுக்கெல்லாம். அப்ப அவரை சார்ந்தா அவர் இன்பமா இருக்கார் இல்லையா, ஆனந்தத்தை தரக்கூடியவர் இல்லையா, இயல்பாகவே பாசங்கள்லாம் நீங்கியவர். அவரை சார்ந்ததன் வண்ணம் நாம இன்பமாய் இருக்கலாம் என்று மிக அழகாக எடுத்து சொல்லியிருக்கிறார். சரி, நண்பால் சிவாய என்ன அப்படின்னு சொல்றாரு இல்லையா, நம்ம நட்போடுன்னு பார்த்தோம். அதை வந்து நீங்க யோகம்னு எடுத்துக்கலாம். தோழமை நெறிங்கிறதுனால யோகம்னு எடுத்துக்கிடலாம். இந்த யோக நெறியில இருந்து இது வந்து அதிசூக்கும பஞ்சாட்சரம், காரண பஞ்சாட்சரம் சொல்லக்கூடிய சிவாய அப்படின்னு சொல்றது. விண்ணினார் பணிதேத்த வியப்பொரும் மண்ணினார் மறாவாது சிவாய வென்று எண்ணினார்க்கு இடமாய் எழில் வானகம் பண்ணினார் அவர் பாலை துறையரின் அப்பர் சுவாமின்னு சொல்லியிருப்பார். இதே மாதிரி இந்த காரண பஞ்சாட்சரத்துக்கு. சரி, அப்ப அந்த இன்பம் அப்படின்னு சொல்றது பேரின்பத்தை தான் குறிக்கிறது. சுவாமிய நன்னுனா சிற்றின்பம் என்ன, நமக்கு அதெல்லாம் தேவையே கிடையாது. பேரின்பம் கிடைக்கும், முக்தி கிடைக்கும். சரி, அடுத்து நிறைவு பாடல். சிவசிவா. ஞானம் புகழ் காழி ஞான சம்பந்தன் தான் நாலு மறையோதும் நாலூர் மயானத்தை சீலம் புகழால் சிறந்து ஏத்த வல்லாருக்கு ஏழும் புகழ் வானத்து இன்ப இருப்பாரே அப்படிங்கிற. உலகம், ஞானம்னா உலகம், உலகம் புகழக்கூடிய சீகாழிப்பதியில் தோன்றிய திருஞான சம்பந்த பெருமான் நான் மறைகளை அந்தணர்கள்லாம் ஓதக்கூடிய நாலூர் மயானத்தில் விளங்கக்கூடிய பெருமானுடைய புகழ். சீலம்னா என்னது? புகழ். அதையும் சீலம் புகழால் சிறந்து ஏத்த வல்லான்னு சொல்லியாச்சு. அதாவது ஒழுக்கத்தோடையும் புகழாலும் நம்ம அவரை வந்து வழிபட்டா, சுவாமியோட புகழ ஒழுக்கத்தோடு வழிபடணும். வழிபட்டா நமக்கு என்ன கிடைக்கும்? உயரிய புகழ் கூடும் இல்லையா? இன்பமா இருக்கலாம். உலகத்துல இருக்கும் போது இங்கேயும் இன்பமா இருக்கலாம், வானுலகத்திலையும் இன்பமா இருக்கலாம். ஏழும்னா இயலும்னு அர்த்தம் என்று சொல்லி இருக்கிறார். இப்போது வாழ்த்து பாடல்.
வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று கூறிக்கொண்டு இதுகாரும் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து இதனை பதிவு செய்து ஒலிபரப்பிக் கொண்டிருக்கும் Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் செவிமடுத்த சிவனைய செல்வர்கள் அனைவருக்கும் எனது நன்றிகளை கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.